நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு ஹெல்த்தியான கொண்டக்கடலை குருமா. இது சப்பாத்திக்கு, பூரி, சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்குமே சைடிஷாக வச்சு சாப்பிட்லாங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கால் கிலோ கொண்டக்கடலை எடுத்து நைட்டே தண்ணியில் ஊற வச்சு அதை வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். அதை குக்கரில் போட்டு கால் கிலோ உருளைக்கிழங்கு அதை தோல் சீவிட்டு ரெண்டையும் சேர்த்து ஒன்றா ஒரு அஞ்சு விசில் வர்ற அளவுக்கு குக்கரில் வச்சுருங்க. அது வெந்த உடனே அதை எடுத்து அந்த உருளைக்கிழங்கு எடுத்து மசிச்சு விட்டுருங்க. அதோட ரெண்டு தக்காளி ரெண்டு தக்காளியை அதிலே பிசைஞ்சு விட்டுருங்க. அந்த கொண்டக்கடலை அவிய வச்ச தண்ணி உங்களுக்கு கருப்பாக இருந்துச்சு வேண்டான்னா அதை வடிகட்டி எடுத்துருங்க. நான் வடிகட்டி எடுத்து வச்சுட்டேங்க. அந்த தண்ணி வேஸ்ட் பண்ணாதீங்க, அது ரொம்ப ஹெல்த்தியானது. அதை குடிக்கலாம், டேஸ்டியாக தான் இருக்கும். இல்லைன்னா ரசம் செஞ்சிங்கன்னா அதில் ஊற்றிக்கோங்க, அது அதை விட டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ரெண்டு தக்காளி புழிஞ்சு விட்ட உடனே நான் இதில் ரெண்டு தேங்காய் சில், அஞ்சு சின்ன வெங்காயம், ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை, இதை எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். அதை ஊற்றிக்கோங்க. அதோட அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், அஞ்சு ஸ்பூன் மிளகாய்த்தூள். மிளகாய்த்தூள் வீட்டில் புளி குழம்பு, மீன் குழம்பு எல்லாத்துக்கும் மொத்தமாக சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேங்க. அந்த மிளகாய்த்தூள் தான் போடுறேன். இதில் எல்லாமே கலந்துருக்கும். அதோட அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள், தேவையான அளவு உப்பு, இதை மட்டும் போட்டு எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிடுங்க. இதில் உங்களுக்கு கட்டியாக வேணும்னா கம்மியாக தண்ணி ஊற்றுங்க. இல்லை சாப்பாட்டுக்கு எதுக்கும் வேணும்னா கொஞ்சம் அதிகமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் கம்மியாக தான் தண்ணி ஊற்றிருக்கேன். அதை மூடி வச்சு ஒரே ஒரு விசில் அடித்தோன்னே இறக்கிடுங்க. நான் தாளிக்கிறதுக்காக கொஞ்சமாக கடுகு, ரெண்டு கிராம்பு, ரெண்டு சின்னதாக பட்டை, கொஞ்சமாக பெருஞ்சீரகம், கருவேப்பிலை, வெங்காயம், ஒரே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், அவ்வளோதாங்க. இதை தாளிச்சிட்டு அதில் ஒன்றா நல்லா வதங்கின உடனே ஒன்றா மிக்ஸ் பண்ணிடணும். நான் குக்கர் விசில் எடுக்கும்போதே அது எடுக்கிறது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியே தாளிக்க ஆரம்பிச்சிட்டேங்க. இப்போ உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியான டேஸ்டியான குருமா ரெடி. நீங்கள் எது எதுக்கு வேணாலும் சாப்பிட்டுக்கிறலாம். சப்பாத்தி, பூரி, சாப்பாடு எதுனாலும். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.